ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றென்றும் உங்கள் அனைவர் மேலும் இருப்பதாக. ஆமென். இன்றைய நாளில் உங்களோட வாழ்க்கையை புதிதாக்கத்தக்கதான ஒரு தெய்வ செய்தியை நாங்கள் கேட்க போகிறோம். அதற்காக ஒரு வேத வசனத்தை வாசித்து நாங்கள் தியானித்து பின்னர் உங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கைக்காக நாங்கள் ஜெபிப்போம். உன்னதமானவருடைய சங்கீதம் 91:1, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று வேதம் சொல்லுகிறது. உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். இந்த வாழ்க்கையில ஒரு மறைவு எங்களுக்கு தேவைப்படுகிறது. எங்களுக்கு பிரச்சனை வரும்போது, எங்களுக்கு போராட்டங்கள் வரும்போது, எங்களுக்கு தோல்விகள் வரும்போது அவைகளிலே ஜெயங்கொள்ளத்தக்கதாய் ஒரு மறைவு தேவையா இருக்கிறது, ஒரு அணைவு தேவையா இருக்கிறது, ஒரு உதவி தேவையா இருக்கிறது. உன்னதமானவர், வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவனாகிய இயேசு உன்னதமான தேவன். ஏனென்றால் அவர் உன்னதமான ஜெகோவா ஈலியோன் என்று அவர் அழைக்கப்படுகிறார். உன்னதமான தேவன். அந்த உன்னதமான தேவனுடைய மறைவில் ஒரு மனிதன் இருந்தால், ஒரு மனுஷி இருந்தால், ஒரு பிள்ளை இருந்தால் அவர்களை தாக்க வருகிறவன் யார்? அவர்களை எதிர்க்க வருகிறவன் யார்? வேதம் சொல்லுகிறது, உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று. கர்த்தர் வானத்தையும் பூமியையும் படைத்த அண்ட சராசரங்களை உருவாக்கி சகலத்தையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தெய்வம் இயேசு. அந்த தெய்வத்தினுடைய மறைவில் நீங்க இருந்தா, அவருடைய கரத்தின் நிழலுக்குள்ள மூடப்பட்டு இருந்தால், உங்களுக்கு எதிராய் வருகிறவன் யார்? உங்களுக்கு எதிராய் எழும்புகிறவன் யார்? உங்களுக்கு எதிராய் பேசுகிறவன் யார்? உங்களை கவிழ்க்கும்படி வருகிறவன் யார்? உங்களை வீழ்த்தும்படி எழும்புகிற மனிதர்கள் யார்? அந்த உன்னதமான தேவன் உங்களுக்கு முன்னே போகிறவர். வேதம் சொல்லுகிறது, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய சமூகம் உங்களுக்கு முன்னே, அவருடைய மறைவிலே நீங்க இருந்தால், அந்த உன்னதமான தேவனுடைய மறைவிலே இருந்தால் உங்களை தடுக்கிறவன் யார்? உங்களை எதிர்க்கிறவன் யார்? உங்களுக்கு தரமாட்டேன் என்று சொல்லுகிறவன் யார்? உங்களை குற்றவாளி என்று தீர்க்கிறவன் யார்? உங்களுக்கு முன்னே நிற்கிறவரை அவர்கள் பார்ப்பார்கள். அவர் உன்னதமான தேவன் என்று அறிந்து கொள்ளுவார்கள். நீங்கள் உன்னதமானவருடைய மறைவிலே இருக்கிறவர்கள் என்று அறிந்து கொள்வார்கள். ஆதலால் ஒரு தீங்கும் ஒரு பொல்லாப்பும் ஒரு வேதனை உங்களோட வாழ்க்கையை அணுக விடாதபடி அந்த உன்னதமான தேவன் இயேசு உங்களை காப்பார். வேதம் சொல்லுகிறது, அவர் உன்னதத்திலே சமாதானத்தை கட்டளையிட்டு இருக்கிறார் என்று. அந்த உன்னதமானவருடைய மறைவில இருந்தா உங்களோட வாழ்க்கையில சமாதானம் இருக்கும். அந்த உன்னதமான தேவனுடைய மறைவில இருந்தால் எந்த தீங்கும் பொல்லாப்பும் ஆபத்தும் உங்களுக்கு அணுகாதபடி உங்களை அவர் காப்பார். அருமையானவர்களே, உங்களோட வாழ்க்கையிலே சமாதானம் இல்லை அல்லவா? குடும்பத்துல பிரச்சனை அல்லவா? வாழ்க்கையில பலவிதமான நெருக்கங்கள் அல்லவா? பலவிதமான ஆபத்துக்கள் அல்லவா? துன்பங்களும் துயரங்களும் உங்களோட வாழ்க்கையில தொடர்ச்சியாய் போட்டி போட்டு கொண்டு யார் முந்துவதென்று போராடி கொண்டிருக்கிற வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு இந்த உன்னதமானவராகிய இயேசுடைய மறைவு இல்லாததுனால உங்களால ஆபத்து வரும்போது ஓடி மறைத்து கொள்ளத்தக்கதாய் அவருடைய நாமம் இல்லாம போயிட்டதல்லவா? வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி போய் சுகமாய் இருப்பான் என்றே. அந்த நாமம் பலத்த துருகம், அந்த நாமம் உன்னதமானவருடைய நாமம், இயேசுங்கிற நாமம். அந்த நாமத்துக்கு முன்பாய் வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்கும்படிக்கு எல்லா நாமங்களுக்கும் மேலா உயர்த்தப்பட்ட நாமம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய நாமம். அந்த நாமத்துடைய மறைவில நீங்க இருந்து வாழ்ந்து பாருங்கள். இதுவரை அந்த நாமத்தின் மறைவில நீங்க இல்லாததுனாலதான் உங்களோட வாழ்க்கையில் ஆபத்துக்களும் பயங்கரங்களும் பிரச்சனைகளும் துன்பங்களும் போராட்டங்களும் சஞ்சலங்களும் தவிப்புகளும் தத்தளிப்புகளும் சமாதானம் இன்மையும் வந்தது. இப்படியே நீங்க தொடர்ந்து வாழ போறீங்களா? இப்படியே தொடர்ந்து உங்களோட வாழ்க்கையின் ஓட்டத்தை ஓடி கண்ணீரோடு உங்களோட சகாப்தத்தை முடிக்க போறீங்களா? இல்லை பிரியமானவர்களே, இல்லை, இல்லை. நீங்கள் ஆண்டவராகிய இயேசுங்கிற அந்த உன்னதமான தேவனுடைய மறைவுக்கு வாருங்கள். ஏன் உங்களோட வாழ்க்கையில நீங்க அந்த உன்னதமான தேவனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது? ஏன் அந்த உன்னதமான இயேசுவை உங்களோட உள்ளத்துக்குள் அழைக்கக்கூடாது? ஏன் அந்த உன்னதமான தேவனை உங்களுக்கு முன்பாய் நிறுத்தி அவருடைய மறைவில நீங்க தங்கக்கூடாது? மறைந்து பாருங்கள், தங்கி பாருங்கள். வாழ்க்கை உயர்ந்திருக்கும், செழித்திருக்கும். உங்களுக்கு எதிராய் எழும்புற எந்த மனிதனின் ஜெயங்கொள்ளாதபடி செய்வார். எந்த அதிகாரியோ யார் எவராய் இருந்தாலும் சரி உங்களை ஜெயிக்க கூடாதிருக்கும். ஏனென்றால் உங்களை ஜெயிப்பதானால் இயேசுவை ஜெயிக்க வேண்டும். இயேசுவை ஜெயிக்க யாராலும் முடியாது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், சர்வத்துக்கு மேலான தேவன் என்று வேதம் அவரை குறித்து வெளிப்படுத்துகிறது. இந்த தேவன் உங்களுக்கு முன்னே நிற்கிறார். நீங்கள் அவருடைய மறைவிலே இருக்கும்படி அவர் இன்றைய நாள் அழைக்கிறார். இதுவரையும் பாருங்க, ஒரு காரியம், ஒரு பெரிய புயல் ஒன்று அடிக்கும் போது எங்கேயாவது நாங்கள் ஓடி ஒளித்து ஒரு சுவரின் மறைவில் நிற்கும் போது அந்த காத்துக்கு அந்த மழைக்கு தப்பிக்கொள்வோம் இல்லையா? அதே போல உங்களோட வாழ்க்கையில் வருகிற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒதுங்க ஒரு இடம் மாதிரி அந்த சூழ்நிலையில தப்பிக்கொள்ளத்தக்கதா இயேசு உன்னதமானவராக இருக்கிறார். அவருக்கு ஒரு மறைவு இருக்கிறது. அந்த மறைவில் நீங்க தங்க வேணும் என்று அவர் விரும்புகிறார். உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குகிறவனாயிருப்பான். அப்ப உன்னதமானவராக இருக்கிறார். இன்னொரு பக்கம் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார்.
அவர் அந்த சர்வ வல்லமைக்கு முன்பாய் அவருடைய சர்வ வல்லமை இருக்கிறது. அந்த சர்வ வல்லமையை மேற்கொள்ள உலகத்தில் எந்த வல்லமையும் இல்லை. உலகத்தில் இருக்கிற எல்லா வல்லமைகளை மேற்கொள்ளுகிற வல்லமை தான் சர்வ வல்லமை. உலகத்தில் இருக்கிற எல்லா சக்திகளுடைய வல்லமைகளை மேற்கொண்டு நிலை நிற்கிற ஒரே வல்லமை தான் சர்வ வல்லமை. அந்த சர்வ வல்லமுள்ள தேவன் தான் இயேசு. அந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் இயேசுவனுடைய நிழலில தங்குங்க. அந்த நிழலில் இளைப்பாருவீங்க. பாருங்க, வெயில்ல நடப்பீங்க இல்லையா? இந்த அரபு நாடுகள்ல பாலைவனங்கள் இருக்குது. அங்க இருக்கிற வெயில்களை தாங்க முடியாம இருக்கும். ஆப்பிரிக்காவில் வெயில்கள் அப்படி தாங்க முடியாத வெயில்கள். அப்படியே நடந்து வரும்போது களைத்து போய்விடும். எங்கேயாவது ஒரு மர நிழல் கிடைக்குமானால், அல்லது ஒரு நிழல் கொடுக்கக்கூடிய ஒரு இது இருக்குமானால், அந்த இடத்துல போய் அமர்ந்திருக்கும் போது உடலுக்கு ஒரு சுகம் கிடைக்கிறது, ஒரு ஆறுதல் கிடைக்கிறது, ஒரு அமைதி கிடைக்கிறது. இளைப்பாறிக் கொள்ளுவீங்க இல்லையா? அப்படித்தான் இந்த உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழல்ல தங்குவான். இந்த சர்வ வல்லவருடைய நிழல் உங்களுக்கு ஒரு குளிர்ச்சியை தரும், ஒரு மன அமைதியை குறிக்கிறது, ஒரு ஆறுதலை குறிக்கிறது, ஒரு பலனை குறிக்கிறது, ஒரு இளைப்பாறுதலை குறிக்கிறது. ஏன் உங்களோட வாழ்க்கை சஞ்சலமும் தத்தளிப்பும் கவலையும் கண்ணீருமா இருக்கிறது? சர்வ வல்லவருடைய நிழல்ல நீங்க இல்லையே, உன்னதமானுடைய மறைவுல நீங்க இல்லையே. ஆதலால் தானே பிரச்சனை மேல் பிரச்சனையும் போராட்டத்தை மேல் போராட்டமும் துன்பமும் தோல்வியும் தொடர்ந்து உங்களோட வாழ்க்கையில பிரயாணம் களைப்பை கொண்டு வருகிறது இல்லையா வாழ்க்கை பிரயாணத்திலே. ஆகவே அருமையானவர்களே, இந்த நாளில் இந்த உன்னதமான இயேசுவை அறிந்து கொள்ளுங்கள், சர்வ வல்லவரை அறிந்து கொள்ளுங்கள். உன்னதமானுடைய மறைவையும் சர்வ வல்லவருடைய நிழலையும் பற்றி கொள்ளுங்கள். அது உங்களோட வாழ்க்கைக்கு ஆறுதலை கொண்டு வரும். ஏன் உங்களோட வாழ்க்கை ஆறுதல் இல்லை? உன்னதமானவருடைய மறைவு உங்களுக்கு இல்லை, சர்வ வல்லவருடைய நிழல் இல்லை. ஆதலால் இன்றைய நாளிலே இந்த உன்னதமான தேவனாகிய இயேசுவிடம் வாருங்கள். சர்வ வல்லவராகிய அந்த தேவனுடைய நிழலில தங்குங்கள். ஒரு தீங்கும் ஒரு ஆபத்தும் ஒரு பொல்லாப்பும் உங்களோட வாழ்க்கையிலே அணுகாதபடி அந்த உன்னதமானுடைய மறைவும் அந்த சர்வ வல்லவருடைய நிழலும் உங்களை பாதுகாக்கும் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? ஏன் தாமதிக்கிறீங்க? ஏன் யோசிக்கிறீங்க? இந்த இயேசுவிடம் வாருங்கள். அவர் தன்னுடைய மறைவில, செட்டைகளின் மறைவில வைக்கிற கர்த்தர் ஒரு ஆபத்தும் உங்களை தொடாது, ஒருவரும் உங்களை சேதப்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தேவன் உங்களை ஒருவர் தொடுவதானால் கர்த்தருடைய கண்மணியை தொட வேண்டும். அப்படி தொடக்கூடியவன் யாருண்டு இந்த உலகத்துல? ஆகவே தேவன் அப்படியாய் உங்களை பாதுகாக்க போறார். அப்படியாய் ஒரு பொக்கிஷமாய் உங்களை மூடி பாதுகாக்க போறார். இனி எந்த தீங்கும் உங்களோட வாழ்க்கையில் அணுகாது. இதுவரை பட்ட துன்பம், துயரம், வேதனை போதும். இயேசு உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைக்க வல்லவராக இருக்கிறார். இன்றைய நாள்ல இந்த உன்னதமானவர் உங்களோட உள்ளத்துல சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த சர்வ வல்லவரை உங்களுடைய உள்ளத்திலே சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்க. அவர் வந்து தன்னுடைய மறைவில் உங்களை வைத்து தன்னுடைய நிழலில் உங்களை மூடி காப்பார். அப்பொழுது நீங்க ஆசீர்வாதமாய் இருப்பீங்க. எல்லா நன்மைகளையும் பெற்று சுகமாய் அநேகருக்கு நன்மை செய்யத்தக்கவர்களாய் உங்களோட வாழ்க்கை மாறும். ஆம், இந்த இயேசுவுக்காய் உங்களுடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்துங்கள். இப்பொழுது நான் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன். நீங்க என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். அன்புள்ள தேவனே, உம்முடைய குமாரன் இயேசுவை உன்னதமானவருடைய மறைவும் சர்வ வல்லவருமாய் இருக்கிற இயேசுவை என் உள்ளத்திலே நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவர் எனக்குள்ளே வரட்டும், அவருடைய நிழல் எனக்கு உண்டாகட்டும், அவருடைய மறைவு எனக்கு தாங்க. இயேசுவே, உம்முடைய இரத்தத்தினால் என் பாவங்களை கழுவி என்னை உம்முடைய மறைவிலையும் நிழலிலையும் வைத்து என்னை காத்து, இனிமேல் எந்த தீங்கும் பொல்லாப்பும் வராதபடி காத்து எனக்கு நித்திய ஜீவனையும் தந்து இந்த உலகத்தின் அழிவிலிருந்து என்னை தப்புவித்து நித்திய வாழ்க்கையை எனக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே என்று சொல்லுங்கள். வாய்களை திறந்து சொல்லுங்கள். அப்படியே அவர் செய்வார். ஏனென்றால் கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று இயேசு சொன்னார் இல்லையா? ஆதலால் உங்களுக்கு அவர் அதை தந்து ஆசீர்வதிப்பார். பிதாவே, இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். உன்னதமானவரே, மறைவில் இல்லாதபடி மனிதர்களுடைய மறைவில, மனுஷர்களுடைய மறைவுகளில், மற்றவர்களுடைய தயவுகளில் ஓடி ஒதுங்கி நாட்கள் போதும் அப்பா. அவர்கள் கண்டதெல்லாம் துன்பமும் வேதனையும் தான். இனிமேல் உன்னதமான இயேசுவை உம்முடைய மறைவில் இந்த பிள்ளைகள் என்று வைத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். தாய் தன் மார்பில பிள்ளைகளை மறைத்துக் கொள்ளுவது போல, வைத்துக் கொள்ளுவது போல இயேசுவை இந்த பிள்ளைகளை உம்முடைய மார்பில் அணைத்துக் கொள்ளுவாராச்சா. சர்வ வல்லவரே, உம்முடைய நிழலினால் அவர்களை மூடி எந்த வெயில்களாகிய எந்த தீங்கும் பொல்லாப்பும் பிரச்சனைகளும் வலிகளும் நோவுகளும் அவர்களுக்கு வராதபடி நீர் காக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். நிழல் என்கிற அந்த பாதுகாப்பு அவர்களுக்கு உண்டாகும்படி ஜெபிக்கிறேன். குடும்பத்தை, அவருடைய குடும்பங்கள் ஒவ்வொன்றை நீர் அப்படியாய் பாதுகாக்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே உன்னதமானவராகிய இயேசு தன்னுடைய மறைவிலே உங்களை வைத்து, சர்வ வல்லவராகிய இயேசு தன் நிழலினால் உங்களை மூடி இந்த நிமிஷம் முதல் பாதுகாப்பார். அவரே நம்பி இருங்கள். ஆமேன்.